ஆ அடி வசந்தி வா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? அந்தா இப்போ தான் எல்லாம் முடிச்சிட்டு உட்காந்து கிடக்கேன். காலையிலேருந்து போட்டு வச்ச டீ அப்படியே இருக்கு. அதை சூடு பண்ணி குடிக்கலாம்னு பார்த்தா உடம்பெல்லாம் ஒரே வலியாக வலிக்குது. சரி சத்த நாள் கழிச்சு போய் குடிக்கலாம்னு உட்காந்துக்கிட்ட முடி. ஆ நான் வேணா போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? வேணாம் வசந்தி, நீயே வீட்டில் எல்லா வேலையும் ஈத்து போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு கிடக்க. வேணாம் வேணாம், இந்த இரு கொஞ்ச நேரம் உட்காரு, நானே போய் மூணு பேருக்கு சூடாக டீ போட்டு எடுத்துட்டு வரேன். அக்கா இந்த இன்னையோட ஒம்பது நாள் ஆகுதுல்ல, புள்ள பள்ளிப்பும் கெட்டு போகுது, பள்ளிக்கூடத்துக்கும் போகல. பிள்ளைய தலைக்கு ஊற்றி வீட்டுக்குள்ளார அழைச்சிக்கலாமா? என்ன வசந்தி, யாருக்கிட்டையும் சொல்லாம நம்ம மட்டும் செஞ்சுக்கிறதா? ஆமா அக்கா, இப்போதைக்கு எதுவும் சடங்கு வைக்க வேணாம். நம்ம சும்மா சிம்பிளா பிள்ளைய உள்ள கூப்பிட்டு விட்டுறலாம். பிறகு தை மாதம் அந்த மாதிரி நேரத்தில் சடங்கு எதுவும் வச்சுக்கிட்டா கூட எல்லார் கையிலையும் காசு இருக்கும், எதுவும் செய்வாவ அப்படிங்கிற உன் மனசுக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும் செய்யுமா. அதான்க்கா ஒரு பதினோரு மணிக்கே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தண்ணி ஊற்றி விட்டு பிள்ளைய வீட்டுக்கு அழைச்சி சாமி கும்பிடலாம்னு நினைக்கிறேன். சரிம்மா சரி, நல்லதுதான். எதுவும் சாப்பாடு செய்யணுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பாடா? நீ என்ன பண்ணலாம்னு இருக்க?
வசந்தி, வர்றவங்கள வெறும் கையோட அனுப்ப சாப்பாடு செஞ்சு போடலாம் வசந்தி. இந்த பாரு, எல்லா வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் போனா குண்டான், சட்டி, கிண்ணம், சொம்பு, இன்னும் என்னென்னமோ டிசைன் டிசைனாக டெக்கரேஷன் பொருள்லாம் தருவாங்க பார்த்துக்க. நம்ம பிள்ளைக்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கணும் முடியும். அப்புறம் வசந்தி வீட்டுக்கு போனால் வெறுங்கையோட வந்தேன்னு நாளைக்கு எவ்வளோ பேசிடக்கூடாது பார்த்துக்க. நம்ம எத்தனை வீட்டில் வாங்கியிருப்போம்.
சின்ன பொண்ணே, அவகிட்டயே காசு இருக்கா என்னன்னு தெரியல. ஏம்மா நீ வேற? இல்லைக்கா, இந்த நகை ஒன்று என்கிட்ட இருக்கு, அதை வச்சு பார்த்துக்கலாம். அதை வச்சு இப்போ பார்த்துட்டா அப்புறம் பறவை என்னம்மா செய்வேன்? எங்கேயாவது வேலை ஒத்துக்கு போக வேண்டியதான். இனிமேலும் வீட்டோட இருந்தால் என்னத்துக்கு ஆவறது? அப்போ ஒரு முடிவோட தான் இருக்க. ஆமாக்கா, எல்லாரையும் நான் கூப்பிட்டுட்டு போயிட்டு நகை அடமானம் வச்சு புது ட்ரெஸ்ஸு ஒன்று பிள்ளைக்கு, அப்புறம் பழஞ்சீப்பு சக்கரை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இந்த வரவங்களுக்கு பத்து பதினொன்று கப்பு போல் எடுத்துக்கிறேன்னு பார்க்குறேன். அதிகமான எதுவும் செலவு பண்ணிக்கிட்டு நிற்காத. யார் யாரை கூப்பிட போறியோ அவங்களுக்கு மட்டும் செய், சரியா? ம் சரிக்கா. யார் யாரை கூப்பிட போகிறேன்? இந்த உமாலு, அப்புறம் தங்கம், அப்புறம் நீ, சின்ன பொண்ணு, காளியம்மா இருக்கா, அவ்வளோதான்.
ஏய், முக்காடு இங்கே தானே இருக்கா, அவளையும் கூப்பிடு.
ஆஹா அவ்வளோலாம் என்னால் கூப்பிட முடியாது. ஏம்மா என்னம்மா நீ சும்மா எப்போ பாரு ஃபங்க்ஷனுக்கு போய் கூப்பிடு, வந்தா வரட்டும் வராட்டி போகட்டும். நாளைக்கு அவள் வீட்டில் ஒன்றுனா அப்போ நம்ம போய் நிற்கணும், அதை நினச்சிக்கம்மா. என்னக்கா நீ அவளை போய் கூப்பிட சொல்கிற? போய் கூப்பிடு, என்ன சொன்னாலும் சொல்லட்டும். ம் சரிக்கா, சரி பண்ணு. சத்தி, ரசாத்தி. ஆ ஏன் சொல்லுங்க. அம்மா என்னன்னு தெரியல, அந்த காளிமா திடீர்னு வயிற்று வலிக்குதுன்னு அழுத்திட்டு உட்காந்துருக்கா. வயிற்று வலிக்குதா? ஏன் என்னாச்சு? அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் வாங்கலாம் நீங்க. சரி போங்க போங்க, என்னன்னு பார்க்கும் போங்க. அம்மா ஐயோ முடியலையே, என்ன பண்ணுவேன்? ஐயோ என்ன இப்படி சுருண்டு விழுந்து கிடக்கா? காளிமா, காளிமா, என்ன ரசாத்தி? ஏ காளி, என்னடி ஆச்சு உனக்கு? என்னன்னு தெரியல, ரொம்ப வயிற்ற வலிக்குது. என்ன சாப்பிடக்கூடாது சாப்பிட்டுட்டே என்ன? ஐயோ இல்லை, வயிற்ற வலிக்குது. ஆஸ்பத்திரிக்கு போலாம் வரியா? ம் வரமாட்டேன். வயிற்ற வலிக்குதுங்கிற ஆஸ்பத்திரி கூப்பிட்டா வரமாட்டேன்ற, ஏன்டி? ஆஸ்பத்திரிக்கு போனாலும் என்ன காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான்.
ஆண்டி எதுவும் எலி மருந்து எதுவும் தின்னுபிட்டியா என்ன?
என்ன பண்ண?
இல்லை, ஆஸ்பத்திரி போனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாளே, அதுக்காக கேட்டேன்.
தம்பி வாங்க தம்பி, வாங்க சித்தா, இவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலாம். அம்மா காளியம்மா இந்தா என் மருமகன் வந்துட்டாரு, அவரை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போலாம் வா. இல்லம்மா வேணாம்மா, என்னை காப்பாற்ற முடியாது இனிமே. என்ன காளியம்மா நீ சொல்றது எதுவுமே எங்களுக்கு புரியல. ஆமா ராசாத்தி, எனக்கு கேன்சர் வந்துருச்சு. இன்னும் மூணு மாசம்தான் நான் நான் உசுரோட இருப்பேன். என்னடி சொல்ற? ஆமா, எனக்கே இந்த விஷயம் மூணு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். இவ்வளோ நாள் சாதாரண வலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆஸ்பத்திரி போய் செக் பண்ண பிறகு தான் தெரியுது இது சாதா வலியில கேன்சர் வலின்னு. இல்லைம்மா அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. என்ன நீ பேசுற? அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காது. இல்லை ராசாத்தி, நிஜமாக தான் சொல்கிறேன். எனக்கு இன்னும் மூணு மாதம் தான் கேடு. அந்த மூணு மாசத்துல நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியாது. சீக்கிரம் செத்து போயிடுவேன். என்னடி இவ இப்படியெல்லாம் சொல்றா? ஐயோ நான் என்ன செய்வனே? நாங்களாம் கூட இருக்கோம் காளியம்மா, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டோம். நாங்க இருக்கோம் உன்னை பாத்துக்க. ஆமா காளியம்மா, நாங்க இருக்கோம், நீ கவலைப்படாத.
இதுக்கு தான் காளியம்மா கொஞ்சமாவது அடங்கி இருக்கணும்னு சொல்றது. என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் பாத்தியா கடவுள் எவ்வளவு கொடுமையான நோயை உனக்கு கொடுத்துட்டானே. இன்னும் மூணு மாசம் தான் உயிரோட இருப்பியா? உனக்கு நிறைவேறாத ஆசை எதுவும் இருந்தா சொல்லு காளியம்மா, நாங்க அதை நிறைவேற்றி வைக்கிறோம்.
எனக்கு நிறைவேறாத ஆசை என்ன என் காதலன் கூட சேர்த்து வைக்கணும். என்னம்மா சொன்ன? காலம் போன காலத்துல என்ன ஆசை வேண்டி இருக்குன்னு சொன்னேன். நான் நினைச்சதெல்லாம் நிறைவேடுமா என்ன? நீ இருக்கிற இந்த கொஞ்ச நாளாவது நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு நான் எப்பவும் நல்லவளா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் கூடவே எப்பவும் இருக்கீங்களா நீங்களாம்? நாங்க இருக்கோம் கவலையம்மா, கவலைப்படாத. இந்த காலையில எதுவும் சாப்பிட்டியா இல்லையா? இல்ல ரசத்தி, எதுவும் சாப்பிடல. சரி இரு, ரெண்டு நிமிஷம் இரு, நான் போய் சுடதா சோத்தி எடுத்துட்டு வரேனே. ஐயோ வேணாம் ரசத்தி, வேணாம். சின்ன பொண்ணே வசந்தி வாங்கம்மா, உங்களுக்கு எதுவும் நல்லதா சமைச்சு கொண்டு வந்து கொடுக்கலாம். காளியம்மா கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும். ம் சரிம்மா. அம்மா எதுவும் அவசரமா அங்க இங்க ஓடணும்னா துணைக்கு ஒரு ஆள் இருக்கணும். வேற இங்கேயே இருக்க சொல்றீங்களா? இங்க தாராளமா இருக்கட்டும் காளியம்மா. தம்பி
நான் இருக்கேன் அத்தை, நீங்க போங்க. காளியம்மா.
என்ன பட்டு இப்போ உனக்கு சந்தோஷமா? என்னை இந்த நிலைமையில பார்க்கணும்னு தானே நீ ஆசைப்பட்ட. இன்னும் மூணே மாசம்தான் பட்டு, முழுசா நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன். என்னதான் நான் இந்த உலகத்தை விட்டு போனாலும் எப்பவும் உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன் பட்டு.
ஏன் காளியம்மா அப்படி எல்லாம் பேசுற? உனக்கு ஒன்னும் ஆகாது காளியம்மா.
எனக்கு என்னன்னா உங்களுக்கு என்ன? நான் என்ன உங்க பொண்டாட்டியா? ஆஃப்டர் ஆல் காலேஜ் படிக்கும்போது உங்களை காதலிச்சவன், அவ்வளோதான். அதுக்கு பிறகு உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ஏன் காளியம்மா அப்படி சொல்ற? முதல் காதல் என்னைக்குமே அழியாது. எனக்கு உன் மேல ஆசையெல்லாம் இருக்கு. ஆனா என்னைய நம்பி ஒரு குடும்பம் இருக்கு.
நான் என்ன உன்னை உன் குடும்பத்தை விட்டுட்டு என் கூட வந்துடு நான் சொல்றேன். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறேன்னா உன்கிட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கேட்குறேன். உன் கூட வாழணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன், அது அப்பதான் நிறைவேறல. இப்போ என் உயிர் போற நேரமாவது அது நிறைவேறணும்னு நம்புறேன்.
காளியம்மா, உன்னோட இந்த கடைசி ஆசையை கட்டாயம் நான் நிறைவேற்றுவேன் காளியம்மா. யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி, உன் கூடவே நான் இருப்பேன்.
நிசமாதான் சொல்றீங்களா? நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கும் போது எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே சந்தோஷமா இருப்பீங்களா?
கட்டாயம் இருப்பேன் காளியம்மா. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தோமோ அதே மாதிரியே இப்பவும் நான் உன் கூட இருப்பேன்.
ரொம்ப நன்றி டக்கு. கடவுளை பத்தியா?
கடைசி காலத்துலயாவது நம்ம காதல் சேரணும்னு எழுதிருக்கு. அதனால தான் உன்னைய என் கண்ணுக்கு முன்னாடி காமிச்சு எனக்கு இப்படியப்பட்ட ஒரு கொடிய நோயை கொடுத்துருக்கு.
இல்ல காளியம்மா, அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
நான் இன்னும் மூணு மாசம் தான் உயிரோட இருக்க போறேன்னு தானே என் கூட நீங்க இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்புறம் என்ன நீங்க என்ன பாத்துக்க போறீங்க டக்கு?
காளி சாரிடி, சாரி. சத்தியமா நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலடி.
பரவாயில்ல டக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போவாது என் உண்மையான அன்பு உங்களுக்கு புரிஞ்சுது. என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு சரியாக அமையலை. ஆனால் உங்களுக்கு நல்ல மனைவி நல்ல பிள்ளைங்க அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் உங்களை பார்த்ததும் என் காதலை என்னால் காட்டிக்காம இருக்க முடியல. இதுவே கூட இப்போ எனக்கு கொடிய நோயாக மாறிடுச்சா என்னன்னு தெரியல டக்கு.
அப்படியெல்லாம் இல்ல காளியம்மா.
ஏங்க பொண்டாட்டி வர மாதிரி சத்தம் கேட்குது.
உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் கேளுங்க, சரியா? தயங்காம கேளுங்க.
அம்மா நீங்க எங்க தான் இருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ ஆமா தங்கம், அங்கதான் இருக்கேன், அங்கதான் இருக்கேன்.
என்னாச்சு காளியம்மாவுக்கு? ஒன்றும் இல்லை தங்கம், சாதா கேன்சர் தான். என்னது கேன்சரா? என்ன காளியம்மா, என்னம்மா சளி சோற மாதிரி சாதா கேன்சர்ன்ற? என்ன பண்றது, கேன்சர் வந்துருச்சு. இது ஒரு பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படா உயிர் போகும்னு உயிர் பயம் வந்துரும்ல.
பாவம் தங்கம் காளியம்மா ரொம்ப கஷ்டப்படுறா.
பாவம் தான், என்ன செய்யறது? ஆண்டவன் யார் யாருக்கு என்னென்ன நோயை கொடுத்து எப்படி கூப்பிட்டுக்கிட்டு போகணுமோ அப்படி கூப்பிட்டுக்கிட்டு போய் தான் ஆவான். யார் தலையில என்ன எழுதியிருக்கோ. சரி வாங்க வந்து சாப்பிடுங்க.
இல்ல தங்கம், எனக்கு சாப்பாடு வேணாம்.
ஏன்னா நீங்க காலையில இருந்து சாப்பிடவே இல்லை, வாங்க.
நீ போ தங்கம், எங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணும்னா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இவளுக்கு என்ன கெல்ப் பண்ண போறீங்க? அதெல்லாம் இங்க இருக்க கூடாது, வாங்க போலாம் வீட்டுக்கு.
தங்கம் பாவம் உடம்பு முடியாம இருக்காங்க, எதுவும் வேணும்னா செஞ்சு கொடுக்கும் தங்கம். உங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருந்தப்ப நீ பாத்துக்கிட்டே இல்ல உன் மைனி பாத்துக்கிட்டாங்களா? இவங்க தானே பாத்துக்கிட்டாங்க.
ஆமா என் அம்மாவை பாத்துக்கிட்டாங்க தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு நான் என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா ஒரு உதவி செஞ்சவங்களுக்கு கைமாறு செய்ய வேணாமா? இப்ப தங்கம் என்ன பண்ணவே தெரியாது, இனிமே கூட இருந்து இவங்களை நீ தான் பாத்துக்கணும்.
ஐயோ என் அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்காதே.
தங்கம் நான் சொல்றது கேப்பியா, உன் அண்ணன் சொல்றது கேப்பியா? இனிமே இவங்களுக்கு எல்லாமே நீ தான் செய்யணும் பாத்துக்கோ. கூட பிறந்து தங்கச்சி மாதிரி இருந்து இவங்கள நீ பாத்துக்கணும், சரியா?
என்ன நீங்க ஊர்க்காரர்களுக்கே ஒரு அக்கறையும் இல்ல, நம்ம யாரோ ஒருத்தவங்க இவன் மேல எதுக்கு நமக்கு அக்கறை வேணும்?
ஊர்க்காரங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்காக செய் தங்கம்.
சரி என் புருஷன் சொல்லி நான் தட்டுவேனா? நானே பாத்துக்கிறேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்க சொல்லுங்க. நீங்க வாங்க நம்ம போலாம்.
ரொம்ப பாத்துக்கோ காளியம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க டக்கு. டக்கா? ம் நான் கூட என் புருஷனை அப்படியெல்லாம் கூப்பிட்டதில்ல.
இருக்கட்டும் பெண்ண. ஆ ஏன் கூப்பிட்டா என்ன தப்பு?
ஏங்க நான் கூட உங்களை அப்படி கூப்பிட்டதில்லைன்னு தானே சொன்னேன்.
சரி சரி வா வா, ரொம்ப பேசாத.
எதுக்கு இப்போ மறைக்கிறிய?
ஆ அந்த மாதிரி பேசுற.
சரிங்க சரி, நான் வேணா இங்கே இருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல வா, ரெண்டு பேருமே வீட்டுக்கு போலாம். நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, இதனால எனக்கு ஃபோன் போடுங்க என்ன?
ம் சரிங்க, ஃபோன் போடுங்க ஏக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். சரிம்மா காளியம்மா, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத என்ன? இல்லை இல்லைக்கா, உங்களுக்காக நான் எது வேணால் செய்வேன். நீங்கள் எனக்கு கிடைக்கணும். உங்களை நான் அடைய எந்த எல்லைக்கு வேணால் போவேன் டக்கு. ஒரு முறை தான் உங்களை நான் பிரிஞ்சிட்டேன், இனிமேல் உங்களை நான் பிரிய மாட்டேன். எனக்கு நீங்கள் வேணும் டக்கு, எனக்கு நீங்கள் வேணும்.